வணக்கம் நண்பர்களே. விஜயபுரி அப்படின்ற ஊர்ல ஒரு ராஜா. அவரு ஒரு அதிசயமான கிளி வளர்த்தாரு. கிளியோட பேரு ஹீரா. ஹீரா மிகவும் புத்திசாலி. ஸோ ராஜா ஒவ்வொரு நாளும் அரசவைக்கு போறதுக்கு முன்னால, வேட்டைக்கு போகும்போது, போருக்கு போகணும்னா கூட கிளிக்கிட்ட கேட்டுட்டு தான் போவாரு. ஒரு மதியம் ஹீரா அரண்மனையோட தோட்டத்தை வேடிக்கை பார்த்தவாறு அமர்ந்திருக்கும் போது நிறைய கிளிகள் தோட்டத்து மாமரத்துல வந்து அமர்ந்தது. கீச் கீச் அப்படின்னு எல்லா கிளிகளும் ஹீரா கிட்ட அன்னைக்கு ஃபுல்லா பேசிட்டு இருந்தது. ஹீரா அன்று இரவு, நான் ஒரு வாரம் என்னோட சொந்த இருப்பிடத்துக்கு சென்று என்னோட தாய் தந்தைய பார்த்துட்டு வரவா அப்படின்னு ராஜா கிட்ட கேட்டது. ராஜா முதல்ல தடுமாறினாரு. நீ போயிட்டன்னா யார் எனக்கு தேவையானவற்றை கூறுவார்கள்? நீ இல்லாமல் என்னுடைய நாட்கள், அதில் எடுக்கும் முடிவுகள் எல்லாமே கடினமானதாக மாறிடுமே. நீ மீண்டும் எப்போது வருவியோ என்றார். கிளி வருத்தத்துடன், ராஜா, என் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், நான் வாக்கு தவற மாட்டேன், உங்களுக்கு தெரியும் தானே. நான் ஒரு வாரம் மட்டும் சென்று மீண்டும் இதே வெள்ளிக்கிழமை திரும்பி வந்துடுவேன். அது மட்டும் இல்லாம சாகா வரம் தரும் ஒரு அதிசய பழத்தையும் உங்களுக்காக கொண்டு வருகிறேன் அப்படின்னு ஹீரா ராஜா கிட்ட சொல்லுச்சு. சாகா வரம் தரும் அதிசய பழமா என்று ஆச்சரியத்துடனும், சரி போயிட்டு வா என்று தடுமாற்றத்துடனும் ராஜா விடை கொடுக்க கிளி தோட்டத்து மற்ற பறவைகளுடன் மறுநாளே பறந்து சென்றது. தனது தாய் தந்தையை பார்த்து சந்தோஷத்துடன் ஒரு வாரம் முழுவதும் சுற்றி திரிந்தது. பின்னர், அப்பா, நான் அரண்மனைக்கு செல்ல வேண்டும், ராஜா தனக்காக காத்து கொண்டிருப்பதை கூறி தனக்கு அதிசய பழம் தருமாறு கேட்டு எடுத்து சென்றது. ராஜாவும் கிளியை பார்த்த சந்தோஷத்திலும் சாகா வரம் தரும் பழத்தை பார்த்த தன் பார்த்த சந்தோஷத்திலும் தனது குடும்பத்திலும் ராஜ்யத்திலும் அனைவரும் உண்டு வாழ்வாங்கு வாழலாம் என்று நினைத்து பழத்தை அரண்மனை தோட்டத்தில் நடுமாறு தோட்டக்காரனிடம் கூறினார். அவ்வாறே தோட்டக்காரனும் அதனை நட்டு வைத்தார். செடி நாள்தோறும் வளருவதை ஹீராவும் ராஜாவும் பார்த்து மகிழ்ந்தனர். பூவிட்டு காய் கனியாக மாறியது. அன்று காலை தோட்டக்காரன் ஒரு பழத்தை கொண்டு வந்து அரண்மனையில் ராஜாவிடம் கொடுக்க, ராஜா அதனை பூஜையில் வைத்து முதலில் பூஜை செய்து அர்ச்சகரையே உண்ணுமாறு கூறினார். அன்று இரவு அர்ச்சகர் உயிர் நீத்த செய்தி கேட்டு அனைவரும் அதிர்ந்து போனார்கள். ராஜா ஹீராவிடம் சென்று அது தன்னை ஏமாற்றி விட்டதாக கூறி அதனை கொன்றுவிட்டார்.
அந்த மரத்தையும் விஷமரம் என்று கூறி வேலியிட்டு எச்சரிக்கை விடுத்தனர். பின்னர் ஒரு மாத காலம் கழிந்தது. அவ்வழியாக வந்த முதிய தம்பதிகள் அந்த கனியை உண்டு வாழ வழியின்றி மாண்டுவிடலாம் என்று எண்ணி வேலியை அகற்றி பழத்தை எடுத்து உண்டனர். மறுநாள் முதிய தம்பதிகள் இளமையாக உணர்ந்தனர், அழகாக மாறினர். விஜயபுரி ராஜ்யமே இந்த அதிசயத்தைக் கண்டு ஆச்சரியம் கொண்டது. செய்தி அரசனை அடைய அப்போதுதான் விசாரித்தார் அரசர். தோட்டக்காரன் கொண்டு வந்து கொடுத்த பழம் கீழே இருந்து எடுத்த பழம். விஷ நாகம் ஊர்ந்து சென்றதால் விஷத்தன்மை கொண்ட அப்பழத்தை உண்டே அர்ச்சகரின் உயிர் போனது. மரத்தில் இருந்து எடுத்த பழம் உண்ட முதிய தம்பதிகள் இளமை பெற்று சாகா வரம் பெற்று வாழ்வதை உணர்ந்து அரசர் வெட்கி தலை கவிழ்ந்தார். ஹீராவை இழந்து தவித்தார். ஒரு சில நாட்களிலேயே அவரது உயிரும் போனது. ஆனால் விஜயபுரி ராஜ்யமே அப்பழங்களை உண்டு சாகா வரம் பெற்று வாழ்ந்தனர். நாமும் நம் வாழ்வில் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் இப்படியே இருக்கிறது அல்லவா? ராபர்ட் ஈவன்ஸ் அவரோட ஒரு famous quote, don't believe everything you hear. There are always three sides to a story, yours, theirs and the truth. சிந்திப்போமா? நன்றி.